எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர்னு தமிழ்நாட்டில் சொல்கிற மாதிரியான நிலைமையில நம்ம இருக்கிறோம். அப்போ நம்ம எவ்வளோ மோசமான நிலைமையில இருக்கிறோம்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ இன்னும் எல்லாரையும் ஏதோ ஒரு வட்டத்திற்குள்ளே அடைத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய விழா நாயகர் பாரதியார் உட்பட எல்லாருக்குமான தலைவர் பாரதியார், எல்லாருக்குமான கவிஞர் பாரதியார், இப்படிலாம் இனிமேல் சொல்லணும் போல இருக்கு. அவங்க அப்படிலாம் நினைக்கல. ஆனால் நம்ம காலப்போக்குகளில் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்னா, அம்பேத்கர், பெரியார், முத்துராமலிங்க தேவர், பாரதியார் எல்லாரையும் வஉசி எல்லாரையும் ஏதோ ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சு அடைச்சு அவரவர்கள் சுயலாபத்திற்கு பயன்படுத்துகிறோம். இப்போ கவிராசன் இலக்கிய கழகம் ஒரு Bharathi மீது மிகுந்த பற்று கொண்ட குடும்பம். என்னுடைய தந்தையார் அவர் Bharathi பக்தர், Bharathi பித்தர், எல்லா விஷயத்திலையுமே மூச்சும் பேச்சும் பாரதியாய் வாழ்ந்தவர். வாடகை வீட்டுக்கு Bharathi இல்லம்னு பேர் வச்சவர் அவராக தான் இருக்கும். நான் பிறந்ததுலேருந்து ஒரு 27 வயசு வரைக்கும் ஒரு 22 வீடு மாறிட்டோம். எல்லா வீட்டு வாசல்லையும் சாக் பீஸால் எழுதி வைப்பார் Bharathi இல்லம்னு. முகவரி யாருக்கு கொடுத்தாலும் Bharathi இல்லம்னு தான் கொடுப்பார். வீடு வருஷம் வருஷம் மாறிக்கிட்டே இருப்போம், ஆனாலும் அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருப்பார். Bharathi விழாவை வீட்டு அளவில் கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். என்ன செய்வார் பாரதியார் பிறந்த நாளைக்குன்னா, ஒரு 4 கவிஞர்களை கூப்பிட்டு, மூப்பாயாக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், புதுநகரில் நாங்கள் அந்த வீட்டில் குடியிருந்த பொழுது ரொம்ப ஒரு 10 பேர் அவங்க கவியரங்க டீமே இருந்தாங்க. அந்த டீம் மட்டும் வருவாங்க. மொத்தமே ஆடியன்ஸே அவங்க அந்த 10 பேர் தான். அவங்க மட்டும் வீட்டில் உட்காந்து பாரதியாரை பற்றி ஒரு கவியரங்கம் பாடிட்டு வீட்டிலேயே விருந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அளவலாவிட்டு பேசிட்டு அப்படி கிளம்பி கொண்டிருந்த காலங்கள்லாமும் உண்டு. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கும் அதனால தான் அவர் பல பேர் என் பேரே கேட்பாங்க. Murugabarathi என்பது இயற்பெயர், புனைப்பெயர் பூனை பெயர்லாம் இல்லை. அதனால் அவங்க தெரிஞ்சே நான் பிறக்கும் பொழுதே வச்சார். ஏன்னா அவருக்கு பாரதின்னு தான் வைக்கணும்னு ரொம்ப ஒரு பிரியம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து வந்ததுனால இயல்பாகவே எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே, எங்கள் அப்பாட்ட தான் சொல்லணும், இயல்பாகன்னு சொல்ல முடியாது, அப்பாட்ட இருந்து தான் அந்த Bharathi பற்று எல்லாருக்குமே வந்தது. பின்னாடி இந்த பெயர்களில் ஒரு பொது பெயராக இருக்குது, சிறப்பு பெயராக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால நான் சொந்த வீடு வாங்குறதுக்கு முன்னாடியே 2006 ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற தேவை வந்தது. ஆசிரியர்களுக்கு விருது கொடுக்க முடிவு பண்ணோம். அப்போ 2006ஆம் வருஷம் நான் அந்த அறக்கட்டளைக்கு கவிராசன் அப்படின்னு பேர் வச்சேன். உங்களை நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாரதியார் தனக்குத்தானே வைத்து கொண்ட ஒரே சிறப்பு பெயர் அதுதான். திருவனந்தபுரம் மிருக காட்சி சாலையில் சிங்கத்தை பார்த்துட்டு, காட்டு ராஜா உன்னை காண கவிராஜன் வந்திருக்கிறேன், எங்கே நான் வந்ததை நீனும் ஆமோதித்து ஒரு கர்ஜனை செய் அப்படின்னு சொன்ன உடனே அது செஞ்சதாகவும், அதுக்கப்புறம் செல்லம்மாள் Bharathi கடவுளை வேண்டிக்கிட்ட கதையெல்லாமும் இருக்கு, அது அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயம் நமக்கு அந்த கவிராஜன் என்கிற வார்த்தை, அதை வச்சு தான் வைரமுத்து கவிராஜன் கதை எழுதினாரு.
நான் என்ன பண்ணினேன், அந்த ஜானாவை சானா ஆக்குனேன். அது வெறும் தமிழ் படுத்துதல் மட்டுமல்ல, மதுரையினுடைய அரசு தலைமை மருத்துவமனையை ராஜாஜி மருத்துவமனை என்று சொல்லாமல் ஒருவருடைய பெயரை படுத்துகிற வழியாக இரா சாசி மருத்துவமனை என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். அது தமிழை படுத்துறது, ஏன்னா அது அவர் பேர். ஆனால் இங்கே நாம அப்படி பண்ணலை. நாங்கள் என்ன பண்ணணும், இது ஏன் இப்படி செஞ்சோம் அப்படின்னா, அந்த கவிராசனுக்குள்ள பாரதியார் பெயர் மட்டும் இல்லை, பாரதியார் மீது பற்றுள்ள எங்கள் குடும்பத்தின் பெயரும் இருக்கிறது. அப்பாவினுடைய பெயர் கண்ணன், அம்மாவினுடைய பெயர் விஜயலட்சுமி, வீட்டில் என் பேர் ராஜா, அண்ணன் பேர் சண்முகநாதன், அக்கா பேர் கவிதா, கவிராசன். ஸோ பாரதியாருடைய பெயர்களில் இதை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் இந்த கவிராசன்கிறது இதுக்காக தான். ஸோ அதான் அந்த உள்குத்து. எதை செஞ்சாலும் கொஞ்சம் ரசனையாக செய்யணும், அவ்வளவுதான். இப்போ அந்த கவிராசன் அறக்கட்டளை ஆரம்பிச்சிட்டோம். முதலாண்டு நிகழ்ச்சி நடத்தி முடிச்சாச்சு. 2007 சொந்த வீடு வாங்குறேன். சொந்த வீடு வாங்கும் பொழுது இப்போ அஃபிஷியலாகவே அதனால் கவிராசன் இல்லம்னு இல்லத்திற்கும் பேர் வச்சுட்டேன். அதற்கு முன்னாடியே அப்பா 2 நூல் எழுதியிருந்தாங்க. மூணாவது நூல் பாரதியாருடைய வாழ்க்கை வரலாற்றை கவிராசனின் புவிவாசனை அப்படிங்கிற பேரில் அப்பா கவிதையாக எழுதினாங்க. அந்த நூல் வெளியீட்டை செய்யலாம்னு முடிவு பண்ணும் பொழுது பின்னாடி யார் நடத்துகிறாங்க இந்த விழாவுன்னு போடுறது, கவிராசன் அறக்கட்டளையே நடத்திடலான்னு முதல்ல யோசித்தேன். அப்புறம் கவிராசன் அறக்கட்டளை ஒன்லி ஃபார் ஆசிரியர் தின விழா அப்படின்னு ஒரு மார்க் இருக்கணும்னு நினச்சேன். அதனால் அடுத்த ஸ்டெப்பு போனோம். அடுத்த லெவல் என்னவா மாறணும் அப்படின்னா, 2008 அப்பாவுடைய அந்த நூல் வெளியீட்டுக்காக அப்பாவை தலைவராக்கி கவிராசன் இலக்கிய கழகம் என்ற இந்த அமைப்பு தொடங்கப்பட்டது. அப்போ துணைத் தலைவராக பேராசிரியர் முனைவர் பழனியப்பனையா இருந்தாங்க. செயலாளர் அப்பொழுதும் எப்பொழுதும் மகாசுந்தரையா தான். துணை செயலாளராக அப்போ ஹரிமோகன் சார் இருந்தாங்க. எப்படி நான் தான் செலவு பண்ண போகிறேங்கிறதுனால நான் பொருளாளராக போட்டுக்கிட்டேன். இதுதான் ஆக்சுவல் பிளான். இதெல்லாம் எதுக்குன்னா உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியணுங்கிறதுனால. அதற்கு பிறகு ஆண்டுதோறும் Bharathi விழா நடத்தினோம், தொடர்ந்து நடத்திக்கிட்டே வர்றோம். அமைப்பில் உள்ளவங்க மட்டும் அவங்களால முடிந்த பங்களிப்புகளை தருவாங்க. வெளியிலிருந்து யாரிடமும் ஒரு ரூபாய் கூட நன்கொடை பெறுவதில்லைங்கிறத கவிராசன் அறக்கட்டளை மாதிரி இதுலேயும் ஒரு உறுதியாக வச்சிருந்தோம். ஒவ்வொரு தடவை வர்ற சிறப்பு விருந்தினர்களும் அதை எங்கள்கிட்ட சொல்லுவாங்க. இந்த ஆண்டு கூட ஞானசம்பந்தனையா சொன்னாங்க. ஆனால் நம்ம அதை வந்துட்டு விடுறதே கிடையாது. நம்ம ஒரு புடிவாதமாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். இதனால என்ன பலன் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியை இன்னும் கொஞ்சம் ரசித்து செய்ய முடியுது. 2021 என்னுடைய தந்தையார் கவிஞர் கண்ணன் அவர்கள் மறைந்த பிறகு நான் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டேன். அப்போ பழனியப்பனையா சிவகங்கை போயிட்டாங்க. அதனால துணைத் தலைவராக ஸ்ரீராம் அவர்கள் பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு துணைச் செயலாளராக இருந்த இவர் பொருளாளராகி துணைச் செயலாளராக தம்பி பாலாஜி அவர்களை சேர்த்தோம். இதெல்லாம் ஏன் சார் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது யாரோ பண்ணுறாங்க, ஏதோ ஒரு குடும்பம் நடத்துது, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா. இந்த எல்லோருக்குமானங்கிறதுல ஏன் ஆரம்பித்தேன்னா, ஒரு விஷயத்தை நம்ம எப்படியெல்லாம் பேசி விதவிதமாக தவறாக கொண்டு போவோங்கிறது தெரியணுங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த ஒரு விஷயத்தை மேடையில் பதிவு செய்யணும் அப்படின்னு நினச்சேன். இந்த அடிப்படையில் தான் இந்த விழா நடத்தப்படுகிறது. இந்த விழாவுக்கு தொடர்ந்து எங்களுக்கு நிறைய பிரமுகர்கள் அவர்களுடைய ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்பொழுதுமே ஆதரவு என்பது பணத்தினால் மட்டும் இருக்கணுங்கிறது இல்லை, அவர்களுடைய வருகையால். ஒரு சீஃப் கெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணணும்னா எப்போ பார்த்தாலும் தங்கம் சாட்டை தான் போய் நிற்போம். மற்ற உதவிகளால் இன்னும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அத்தனை பிரமுகர்களுக்கும் இத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடக்க உதவி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கவிராசன் இலக்கிய கழகத்தினுடைய தலைவர் என்ற முறையில் மட்டுமல்லாது பாரதியை கொண்டாடுகிற ஒரு மனிதனாக வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டும் என்ற ஆசையோடு விளங்கக்கூடியவனாக உங்கள் முன்பு என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.